வணக்கம் நண்பர்களே. கடவுள் இருக்கா குமார், இந்த வசனம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். சிக்கலான நேரங்களில், பிரச்சனையான நேரங்களில் இறைவன் நமக்கு யாரோ ஒரு மூலியமாக வழிகாட்டும் போது அப்பாடா கடவுள் இருக்காயா அப்படி சொல்லி பெருமூச்சு விடுவாங்க. அதே மாதிரி தான் இந்தியன் வணிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவான தீர்ப்பு அமெரிக்க நீதிமன்றத்தில் வந்திருக்கு. Trump தலையில் ஓங்கி ஒரு குட்டு வச்சிருக்கு. தன்னிச்சையாக அவர் இஷ்டத்துக்கெல்லாம் வரி விதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா Trump வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, கனடா, இந்தியா, சீனா இந்த நாடு மேலெல்லாம் அவர் இஷ்டத்துக்கு பல்வேறு காரணங்களை சொல்லி தாறுமாறாக வரி விதிச்சிருந்தாங்க. இதை எதிர்த்து அமெரிக்காவில் வந்து நியூயார்க் வர்த்தக நீதிமன்றத்தில் நிறைய பேர் கேஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா திடீர்னு விலைவாசி பொருள்லாம் ஏறிச்சுன்னா மக்களால் சமாளிக்க முடியாது, வேற ஒரு நாட்டில் நம்ம ஆர்டர் போட்டு இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அப்போ இது வந்து தவறான முடியும்னு சொல்லிட்டு அங்கே கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து அமெரிக்க அரசு அமெரிக்க மேல்முறையீட்டு கூட்டாட்சி நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குன்னா, அமெரிக்கா வந்து ஏதாவது ஒரு வரி விதிக்கணும் அப்படின்னா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி தான் அந்த வரியை கொண்டு வரணும். Trump தன் இஷ்டத்துக்கு வந்து எல்லா நாட்டு மேலேயும் வரி விதிக்க முடியாது, இதை நாங்கள் வந்து ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் கூடுதலான வரி விதிச்சிருந்தாங்கன்னா அதை அமெரிக்க அரசு திரும்பி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனால் கூட அங்கேயும் இதே மாதிரி தீர்ப்பு தான் வரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பாஸ் பண்ணால் அது நிரந்தரமாக இருக்கும், அதிபரோட தற்காலிகமான வரியெல்லாம் வந்து செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான நேரங்களில் இந்த மாதிரி ஒரு இக்கட்டை Trump கொடுத்தனால தான் இன்றைக்கி இந்தியா பார்த்தீங்கன்னா ஜப்பான், சீனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளில் நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் பாருங்கள், ஒரே ஒரு தொழிலையே நம்பி இருப்பாங்க. திடீர்னு அந்த தொழில் நொடிச்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதே தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிக்கலான இந்த நிலை இந்தியாவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் Trump மூலியமாக நமக்கு ஒரு மறைமுகமான நெருக்கடி வந்து இதன் மூலியமாக பல்வேறு நாடுகளுக்கு நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி வேறு சீனாவில் போய் Modi இறங்கியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு நியூஸ் வரும்னு நினைக்கிறோம். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.